வணக்கம். Mettur Amma Samayalல Kerala style kadala curry செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கட சுண்டல் நான் வந்து நைட்டே எடுத்து கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். எட்டு மணி நேரம் ஊற ஊறிடுச்சு. பாருங்கள், இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த கடலைக்கறி வந்து சப்பாத்தி, சூடான சாப்பாட்டுக்கு, தோசைக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ சுண்டல் போ இதை குக்கரில் போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு இப்போ நம்ம எடுக்க போகிறோம். அதுக்கு மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு விசில் விட்டு எடுத்துட்டோம். நல்லா வெந்துருச்சு. இப்போ தேவையான அளவு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணிக்கலாம். தக்காளி ரெண்டு, அதையும் நம்ம பொடியை கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது கூடவே ஒரு சோம்பு ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். சேர்த்தி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டோம். வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தேங்காய் ஒரு மூடி, பட்டை ஒன்று, கிராம்பு ஒரு அஞ்சு, இதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ வடை சட்டி வச்சு சூடாயிடுச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கடுகு அரை ஸ்பூன் சேர்த்தியாச்சு. கடுகு பொரிஞ்சதும் சோம்பு ஒரு கால் ஸ்பூன் அதையும் சேர்த்திக்கலாம். இது ரெண்டும் பொரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்தையும் நம்ம இதில் சேர்த்தி வதக்கிக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வதக்கணும். இது வதங்கினதும் நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா எண்ணெயிலேயே பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரையிலும் இதெல்லாம் நல்லா வதக்கிட்டோம். இப்போ இது கூடவே நம்ம மசால் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் மூணு டீஸ்பூன், சிக்கன் மசால் சிக்கன் பவுடர் ரெண்டு டீஸ்பூன் இதையும் சேர்த்து இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா பாருங்கள், மேலே எண்ணெய் பிரிஞ்சு வருது, பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையும் நம்ம இதில் இப்போ சேர்த்திக்கலாம். இது கூடவே தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றி நம்ம கொஞ்சம் அப்படியே ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் அப்படியே கொதிக்க விடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது. குழம்புனா அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை இதில் நம்ம சேர்த்திக்கலாம். தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க விடக்கூடாது. நல்லா கலக்கி விட்டு ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது எல்லாம் நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையை மேலே தூவிக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சூடான சுவையான கேரளா kadala curry ready. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.